வந்தே மாதரம். ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து கனிமொழி மேடம் பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்து விளக்க எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையிலான குழுக்கள் உலகளவில் அனுப்பப்பட்டதற்கு நாங்கள் பெருமை கொள்ளவில்லை. நாங்கள் அனுப்பப்படாமல் இருந்தாலே நிம்மதியாக இருந்திருப்போம். காரணம், ஒன்றிய அரசு அமைதியை உண்டாக்கவில்லை. ஒன்றிய அரசா இந்திய மக்களை காப்பாற்றுவதில் ஒன்றிய பாஜக அரசு தோற்றுவிட்டது. மக்களவையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் குழு நாடாளுமன்ற குழு தலைவர் அவங்க கண்டனமா. சிந்தூர் கிடக்கட்டும், இபிஆர்எல் பத்மநாபன் ஒரு ஆள் இருந்தார் தெரியுமா? இபிஆர்எல்எஃப் பத்மநாபா அப்படின்ட்டு அவரை சூளைமேடு, சென்னை சூளைமேட்டில் வச்சு சிவராசனன் கம்பெனி சுட்டு கொன்னுது தெரியுமா? ஒரு 14-15 பேர் செத்து போனானுங்க. அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு டாக்டர் முத்தமிழ் வித்தவர், முத்தமிழ் வித்த கலைஞர் கருணாநிதி டெல்லிக்கு போயிட்டார். அவருக்கு தெரியும் இந்த மாதிரி வர போகிறானுங்க, வந்து போட போகிறானுங்கன்ட்டு. அதனால் அவர் என்ன சொல்லிட்டார், அந்த வருவாங்க போடுவாங்க, ஆனால் அவங்கள யாரும் பிடிக்கக்கூடாது, அவங்க போய் அங்கே வேதாரண்யம் பக்கம் பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்க இலங்கைக்கு தப்பிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிவிட்டு உடனே அவன் வந்தான், சுட்டான், ஒரு காரை கடத்தினா போயிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறமா அது கூட ஒரு வழியில் ஒரு ஆளை மடக்கி காரை பிடுங்குறானுங்க. அவன் ஏதோ ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறான், அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த வழக்கில் என்ன ஆகி போச்சு, அப்புறம் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணும்போது இந்த வழக்கையும் சிபிஐ எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எங்கள் கார்த்திகேயன், சோனியா ஏஜென்ட் கார்த்திகேயன் அதெல்லாம் முடியாது அப்படின்னுறாரு. அதில் என்ன பண்ணுறாங்க, உங்கள் தலைமை என்ன, இந்த ஹோம் மினிஸ்டர் இருக்கார்ல, உள்துறை செயலர் நாகராஜன், அவரை கைது பண்ணுறாங்க. உள்துறை நாகராஜன் உத்தரவு போட்டிருப்பார், யாரும் பிடிக்கக்கூடாதுடா அப்படின்ட்டு. சிஎம் சொல்லாமல், முதலமைச்சர் சொல்லாமல் எப்படி நாகராஜன் உத்தரவு போட்டிருப்பார், அவரை பிடிச்சாங்க. அப்போ வந்து டிஜிபி துரை ரொம்ப நல்ல மனுஷன், பாவம், ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப அறிவாளி. அவர் எப்படியோ செத்து மர்மமாக செத்து போயிட்டார். அந்த அன்னைக்கு மாத்திரம் ஒழுங்காக நீங்கள் பிடிச்சி உங்கள் அப்பன் சொல்லாமல் தப்பிச்சு போகடாம விட்டுருந்து இபிஆர்எல்காரனுங்களை சுட்டுட்டு விடுதலை புலிகள் தப்பிச்சு போகாமல் இங்கேயே வச்சு நம்ம ஊருக்குள்ளேயே வச்சு போட்டு தள்ளியிருந்தாங்கன்னா இப்போ அந்த பெரிய ஈழத்தில் பேரழிவு பேரழிவுன்னு சொல்கிறாங்களே, அது நடந்திருக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி சிந்தூர் கிந்தூர்னு சின்ன பையனுக்கு வந்து சண்டை போடுறாங்க பாரு, அதெல்லாம் கூட ஓரளவு குறைஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பன் தான். இபிஆர்எல்எஃப் காரனை சுட்டுட்டு ஜாலியாக தப்பிச்சு போங்கடா, பிரியாணி சாப்பிட்டு போங்கடான்னு சொன்னால் பத்தியா, உங்கள் அப்பன் தான். அதை அவங்கள கண்டிச்சு, அது பிஜேபிக்காரன் சொல்ல மாட்டான், யாரும் சொல்ல மாட்டான். எங்களை மாதிரி உண்மையான தேசபக்தர்கள் ஜெபமணி ஜனதா அப்படின்னு கட்சி வச்சுக்கோங்க தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். சரிதானா? அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்காமா, மறந்துடாத. ஜெய்ஹிந்த். அப்புறம் அது இன்னொரு விஷயம் சொல்லிடுறோம், இளம் விதவைகள் இப்போ உருவாகிறது இல்லையா? உங்கள் அண்ணா ஆட்சிக்கு வந்தப்புறம் இளம் விதவைகள், ஐயா ஸ்டாலின் வந்தப்புறம் இளம் உதவிகளை உருவாக்குறது இல்லையா? அது என்னன்னு விசாரிச்சிரு. சரிதானா? டபுள் ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.